இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணுற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில் அதில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னால் அதெல்லாம் ஏ மோடி ஐயா ஏன் என்ன இப்படி பண்ணுறீங்க, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஊறுகாய் தான் போட தெரியும், உனக்கு ஜிஎஸ்டி நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பொறுமையாக காதில் கேட்டுட்டு தான் இருந்தோம். அது யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்மறையாக பேசலை. ஆனால் நல்லது நடக்கும்போது இத்தனை நாளில் பல விதமான நல்லது நடந்திருக்கு. நான் உங்களுக்கு ரேட்டெல்லாம் காமிச்சு கொடுத்தேன், மாநில அரசுக்கு எவ்வளோ வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன். அந்த நல்லது மோடி ஐயா அம்மா ஊறுகாய் போடுற நிர்மலா மாமி யாரும் சொல்லலை. சொல்லாமல் போனால் கூட எனக்கு பரவாயில்ல, நாட்டுக்கோசம் நம்ம பண்ணுறோம், எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு பண்ணலை. சொல்லாட்டியும் இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்தந்த நிதித்துறை அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாளாக பண்ண நல்லதும் அவங்களும் தான் இருந்தாங்க, இன்னைக்கு பண்ணுற நல்லதுலையும் அவங்க தான் இருக்காங்க. அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு எடுத்த பிறகு அன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னேன். முதல்ல எடுக்கும்போதே சொன்னேன், இந்த முடிவு மீடியா கேள்வி கேட்டபோது கூட கேட்டாங்க, ரெட் அவர் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார் ரெட் ஃபோர்ட்லேருந்து, அதனால் நீங்கள் அவர் முடிவு எடுத்ததா எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு பிரதமர் ஐயா சொன்னார். அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சிலில். அதனால தான் நான் இந்த புக்கில் பார்க்குறேன், இந்த இதில் thank you GST கவுன்சில்னு கூட போட்டிருக்கு. அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்த அனைத்து நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனால் இது எதுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன்னா, கெட்ட பேர் வரணும் போது இல்லை திட்டணும் போது பிரதமர் ஐயோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்லா இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கோம், அதுலேயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நானே எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதனால தான் ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் நான் சொல்கிறேன். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன், மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாமல் தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசில் தைரியம் இருக்கும்? ஜிஎஸ்டி கவுன்சிலில் இதை பற்றி ரொம்ப சர்ச்சையாச்சா, டிஸ்கஷன் வந்ததா, டிபேட் ஆச்சான்னு என்ன மீடியா கேட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி விளக்கி சொன்னேன், இந்த ப்ரொபோசல் எல்லா ஐட்டம் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐட்டம் நினைக்கிறேங்க, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், முந்நூற்றி ஐம்பதா ஐம்பத்தொன்னா ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தி ஏழா முந்நூற்றி ஐம்பதுக்கு குறையாத.